அழைக்கலாம் அப்பா அப்பான தலைப்பு எழுதி கவிதை எழுத உட்கார்ந்தா கண்ணெல்லாம் கழங்குது கவிதை எங்க வருகுது எனக்கு சின்ன வயசுல சின்ன அடி பட்டாலே நீ துடியா துடிப்ப உனக்கு பெரிய அடியே பட்டாலும் அசால்ட்டா நீ நடப்ப நீ ஓடாத ஓட்டம் இல்ல வாழ்க்கையில படாத பாடு இல்ல எடுத்து சொல்ல யாரும் இல்ல படிச்சு பட்ட கிட்ட நீ ஏது வாங்கினது இல்ல பரம்பரை பணக்கார இல்ல வெட்டி பந்தா உனக்கு இல்ல வெட்டித்தனமா ஒரு நாளும் உன்ன நான் பார்த்ததில்ல இல்ல ஆன நல்ல துணி நீ போட்டதில்ல நீ ஆனா பிறந்தாலேயே உன்னால அழுக கூட முடிஞ்சது இல்ல பம்பரமா நீ சுத்த பக்குவமா நான் இருந்த பந்தாவா நான் சுத்த அடிச்ச பந்தாட்டம் நீ பறந்த பத்திரமா என்ன பாத்துக்க பாடாத பாடு நீ பட்ட அதனாலதான் ஆண்டவனே ஆனாலும் அப்பாவுக்கு அப்பறம் தான்னு சொன்ன